அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாங்க, இன்றைக்கி சண்டே. சண்டே நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயுமே நம்ம நல்லா சமைச்சு சாப்பிட்டு வீட்டில் இருப்போம். ஆனால் இன்றைக்கி சரி ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாங்க, வா வெளியே எங்கேயாவது போவோமான்னு கேட்டாங்க. வாங்க இப்போ எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போவோமா, ஏன்னா அங்கே செம்மையாக இருக்கும், வயல் தோப்பமாக நல்லா செம்மையாக இருக்கும். அவங்க வீடு அதுக்குள்ளே நடுவில் தான் இருக்குது, கிராம வீடு மாதிரி நல்லா இருக்கும். அதோட சரின்ட்டு அங்கே கிளம்பிட்டோம். அப்புறம் நான் கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் பெரியம்மாட்ட சொல்லிவிட்டு, நீங்கள் சமைக்காதீங்க நான் வந்து சமைப்பேன்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்ட்டு போய் மீன் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. போன உடனே போகும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பச்சை பசேர்னு சுற்றி நாலாம் பக்கமும் நடுவில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு போய் இறங்கிட்டோம். வெயில் ஆனால் ரொம்ப வெயில், உச்சி வெயிலாக இருந்துச்சு. 12:30 மணியாக்கில் ரொம்ப அளவுக்கு மீறி வெயிலாக இருந்துச்சு. ஆனால் சுற்றி நாலாம் பக்கமும் மலையாக சூப்பராக இருந்துச்சு, பச்சை பசேருன்னு. அப்புறம் பெரியம்மா வீட்டுக்கு போன உடனே பெரியம்மா மீன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க உட்காந்து. பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நான் பெரியம்மாட்ட நான் சொன்னேன், சரி நான் புளிக்குழம்பு வச்சுறேன்ட்டு நான் புளிக்குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேன். மீன் குழம்பு வச்சுக்கிறேன்னு சொல்லி நான் மீன் குழம்பு வச்சுட்டேன். அப்புறம் அவங்க மீனும் வராவி வச்சுட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் தால்ச்சா சோறு அடுப்பில் ஆக்கி கொடுங்க, எனக்கு அடுப்பில் ஆக்குனா ரொம்ப பிடிக்கும். விறகு அடுப்பில் சாப்பாடு ஆக்குனா அது என்னன்னு தெரியல, அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம கேஸ் அடுப்பை விட காட்டிலும் விறகு அடுப்பு சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்கும். உங்களுக்கு விறகு அடுப்பு சாப்பாடு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிக்குமான்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எப்படி விறகு அடுப்பில் அவங்க தால்ச்சா சோறு ஆக்குனாங்கன்னா, ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டாங்க. அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது அதில் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, வெங்காயம் பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு, மிளகா, மல்லி எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். எல்லாமே அரைச்சி பச்சை மிளகா, மல்லி இலை, புதினா இலைலாம் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டாங்க. வதங்கின உடனே அதில் அவங்க தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டாங்க. அப்புறம் தண்ணி ஊற்றி அரிசி போட்டாங்க. இது மீன் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, மீன் குழம்பு. இது பொரிக்கிறதுக்கு மீன் வச்சுருக்கோம். மீன் முட்டை ரெண்டு வகையான மீன் வாங்கி வச்சுருந்தாங்க பொரிக்கிறதுக்கு அம்மா. அப்புறம் இந்த தண்ணி கொதித்த உடனே சரின்ட்டு அவங்க அரிசி போட்டாங்க. நல்லாயிருக்கும், செம்மையாக பச்சை பசேர்னு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அரிசி போட்டு அதை இனி தம் போட்டு எடுத்தால் சுவையான நம்ம தால்ச்சா சாப்பாடு ரெடி ஆயிரும். அது என்னன்னு தெரியல, கிராமத்துக்கு போனால் கிராமத்து ருசி அப்படி இறங்கிரும் போல் சாப்பாட்டில். அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, சரின்ட்டு நான் ஒரு பக்கம் நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தானே வேகமாக சாப்பிட முடியும். அதனால் நான் ஒரு பக்கம் மீன் உள்ள அடுப்பில் மீன் பொரிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மீனுமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. பொரிக்கும் போதே ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டோம். மீன் முட்டை செய்யும் போதுமே அதுவுமே சாப்பிட்டோம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அம்மா வீட்டில் அதனால சாப்பிட்டுட்டு, நம்ம வீட்டிலேயே சாப்பிடுவோம், அது தனி பேச்சு. அவங்க டேஸ்ட்டு அது வேறு மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, எத்த தண்டி இலைய விரித்து வச்சுருக்காங்க. எனக்கும் அவங்க மருமகனுக்குமா இலையில அவ்வளோதான். இன்றைக்கி சரியான விருந்து சாப்பிட்டோம் நாங்கள். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது என் சின்ன தம்பி, இது என் பெரிய தம்பி. அம்மா நல்லா செம்மையாக வகை வகையாக வச்சுருந்தாங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அளவுக்கு மீறி இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட உடனே அம்மாடி ரொம்ப ஓவர் சாப்பாடு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அப்புறம் ஜிகர்தண்டா எடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த ஜிகர்தண்டாவும் சாப்பிடுங்கன்னு. அவ்வளோ அருமையாக அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. சீரியஸ்லி சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு கிராம சாப்பாடு பிடிக்குமா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜிகர்தண்டா குடித்தோம், செம்ம அருமையாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.